மெகா ட்விஸ்ட்! Ambani தலையில் துண்டை போட்ட கேப்டன், நூறு கோடி அம்போன்னு போச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl தொடரில் mumbaiindians அணியிலிருந்து முக்கிய வீரர் ஒருவர் விலக இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்திய அணியின் கேப்டன் அல்லது துணை கேப்டன் என்கின்ற நிலையில் இருக்கும் ஒரு வீரர்தான் தங்கள் அணியின் கேப்டனாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தில் உள்ளது mumbaiindians அணி. அதற்காகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக்கியது. அப்போது ஹர்திக் பாண்டியா தான் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக போகிறார் என்கின்ற ஒரு பேச்சு அடிபட்டது. அதனால் அவரை குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து mumbaiindians அணி தங்கள் அணிக்கு மாற்றம் செய்து கொண்டது. அதற்காக குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு சுமார் நூறு கோடி ரூபாய் கொடுத்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் mumbaiindians நிர்வாகத்தின் கணிப்பு தவறானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மாவே நீடித்தார். அது mumbaiindians அணி நிர்வாகத்திற்கு முதல் அடியாக விழுந்தது. rohitsharma இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். இனி எப்படியும் ஹர்திக் பாண்டியா தான் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக இருப்பார் என mumbaiindians அணி நிர்வாகம் எண்ணியது. ஆனால் தற்பொழுது அதற்கு மாறாக அதே mumbaiindians அணியைச் சேர்ந்த சூரியகுமார் யாதவ் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது இரண்டாவது அடியாக விழுந்துள்ளது. சூரியகுமார் யாதவை மும்பை அணியின் கேப்டனாக்கலாம் என சிலர் கூறினாலும் அதற்கான சாத்தியங்கள் குறைந்து கொண்டு வருகின்றன. சூரியகுமார் யாதவ் mumbaiindians அணியை விட்டு வேறு அணிக்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு rohitsharma அணியில் இருக்கும் போதே ஹர்திக் பாண்டியாவை mumbaiindians அணியின் கேப்டன் ஆக்கியதை சூரியகுமார் விரும்பவில்லை என தெரிகின்றது. அதனால் அப்பொழுது அவர் அதிருப்தியில் இருந்தார். தற்பொழுது அவருக்கு இந்திய அணியின் கேப்டன் பதவியும் வழங்கப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl ஏலத்தில் அவரை வாங்க ஒவ்வொரு அணியும் பெரிய அளவில் போட்டி போடும் என்பதால் அதை பயன்படுத்த அவர் முடிவு செய்துவிட்டார் என கூறப்படுகின்றது. ஹர்திக் பாண்டியாவை வரவழைக்க சுமார் நூறு கோடி ரூபாயை mumbaiindians நிர்வாகம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுவதால் அந்த பணமும் நஷ்டமாகும். mumbaiindians அணியை பொறுத்தவரை லாப நஷ்டத்திற்காக அந்த அணி நடத்தப்படவில்லை. புகழ் மற்றும் வெற்றிகளுக்காகவே அந்த அணி நடத்தப்படுகின்றது. அந்த வகையில் பார்த்தால் இந்திய அணியின் கேப்டன் என நம்பி ஹர்திக் பாண்டியாவிற்கு பெரிய அளவில் செலவு செய்தால் அந்த திட்டம் ஏமாற்றத்தில் முடிந்துள்ளது.